முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்திற்கான மேச ராசிக்கான பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேச ராசி நேயர்களே, மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திறமையாக செயல்படக்கூடிய ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது மிகப்பெரிய நன்மைகளை தர இருக்கிறது. கேது இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை அனைத்தையும் நீக்கப் போகிறார். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். உங்களுடைய போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளை அனைத்தையும் இல்லாமல் போகப் போகிறது. உடல்நிலையில் ஏற்பட்ட அனைத்து சங்கடங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வழக்கு விவகாரம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது. டிசம்பர் 3 வரை சுக்கிரனால் தனவரவு உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் அதிகமாக இந்த மாதத்தில் காணக்கூடும். இத்தனை நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட போகிறது. உங்களுடைய பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் சற்று கவனம் செலுத்துவது உங்களது குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. சனி பகவானால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக போகிறது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகிறது. தொழில், உத்தியோகம், உடல்நிலை என அனைத்திலும் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மீண்டும் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும், உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூரிய பகவான் செயல்களில் சங்கடத்தையும் உடலில் ஏதேனும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இதனால் நீங்கள் மனசோர்வு அடைய வேண்டாம். உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றியில் முடிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் அவர்களது படிப்பில் அதிக கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, துணிச்சலாக செயல்படும் உங்களுக்கு நினைப்பதை சாதிக்கும் திறமை எப்போது இருக்கும்? அதாவது இந்த மாதம் கார்த்திகை மாதம் நீங்கள் அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படுவதால் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளையும் அடைய போகிறீர்கள்.
லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவான் பொருளாதார நெருக்கடிகளை விலக்க இருக்கிறார். உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும், அதாவது சொந்த தொழில் நிறைய பேர் செய்வீங்க, அந்த தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உற்பத்தி செய்த அனைத்து பொருட்களும் உங்களுக்கு விற்பனையாகி முடிந்துவிடும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய பணியாளர்கள் உங்களுடன் ஒத்துழைத்து செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதத்தில் செல்வாக்கு உயர்ந்து காணக்கூடும். தொண்டர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உருவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். சூரிய பகவான் மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. அரசு ஊழியர்கள் அதிகாரிகளின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கையில் தடைகளும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு உடல்நிலையில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றினாலும் அதை மருத்துவத்தால் குணமடைவீர்கள். கேது பகவான் அனைத்து சங்கடங்களில் இருந்தும் உங்களை மீண்டும் பாதுகாப்பார். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வெளியில் கொண்டு வருவார். சிறு வியாபாரிகள் முதலீடு செய்வது மிகவும் நல்லது. உங்கள் நட்சத்திரநாதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவு அதிகரிக்கக்கூடும். உங்களுடைய அனைத்து பழைய கடன்களும் இந்த மாதத்தில் அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்பு அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. இந்த மாதத்தில் அலைச்சல் வந்து எங்கேயாவது காரியத்துக்கு, நல்ல காரியத்துக்கு போக வேண்டியதற்காக அலைச்சல் அதிகரிக்கக்கூடும். அதன் வழியாக லாபமும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கும் முயற்சி இந்த மாதத்தில் கைகூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. விவசாயிகள் விளைச்சலில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மாணவர்களுக்கு மிக மிக முக்கியமானது படிப்பில் அக்கறையாக இருக்க வேண்டும். மேச ராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை உறுதியுடன் செயல்படும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது மிகவும் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கக்கூடும். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, நீங்கள் அதில் பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. அரசு விவகாரங்களில் நீங்கள் கவனமுடன் செய்ய வேண்டும். எதிர்பார்த்த அனுமதி சலுகை கிடைக்க உங்களுக்கு தாமதமாக கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். மனம் சோர்வடையும். கேது பகவான் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். அதை நினைத்து நீங்கள் எதையும் கவலைப்பட தேவையில்லை. கேது பகவான் உங்களது ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஏற்படும் அனைத்து தடைகளையும் நீக்கி விடுவார். உங்களது வேலைகள் அனைத்தையும் முடித்து கொடுப்பார்.
தொழிலில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளை குறைக்கச் செய்வார். உங்களுடைய வழக்குகள் அனைத்தும் இந்த மாதத்தில் சாதகமாக உங்களுக்கு முடியக்கூடும். சனி பகவான் வரவையும் அதிகரித்து காணப்படும். அதனால் துணிச்சலுடன் நீங்கள் இந்த மாதத்தில் செயல்படுவீர்கள். உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அதிகமாக காணக்கூடும். ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பணிபுரியும் இடத்திலும் ஆதரவாளர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரித்து காணக்கூடும். பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் இந்த மாதத்தில் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. புதிய இடம் வீடு வாங்கும் பொழுது பத்திரத்தை நன்கு படித்து பார்த்து கையெழுத்திட்டு வாங்குவது உங்களுக்கு மிகவும் நல்லது. கலைஞர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக போகிறது. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு இந்த மாதத்தில் மிகவும் உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் மிகவும் படிப்பில் கவனமாக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலும் அவர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. மேச ராசிக்கான 3 நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக தெரிந்து கொண்டோம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ராசிக்கான பதிவை பார்க்கலாம். நன்றி.